மீனை இவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமாங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. நாங்கள் வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தொட்டியம்ல இருக்கோம். எங்களுக்கு வந்து பக்கத்தில் மாயனூருங்கிற ஒரு டேம் இருக்குது. அங்கே போய் டேம் மீன் தான் வாங்குவோம். ஜிலேபி, விலாங்கு இந்த மாதிரி மீனெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மீன், இந்த பாப்லெட் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், அதாவது நான் லாஸ்ட் வீக் வந்து ராட்டு மீன் வாங்கினேன்.
நானா செய்ய முடியாது. வாங்கின தரேன் கட்டிட்டு போகணும்டா. வழக்கு பண்ணா கேளுங்க கேளுங்க.
ப்ரான்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கிலோ 500 ரூவான்னு வாங்கினேங்க.
இறாலு 1000 ரூபா, 1000 இறாலு என்ன 1000 ரூபா, 1050.
இங்கே ஒரு கிலோ 150 ரூபாய்க்கு தான் போடுறாங்க.
நான் பெரிய ஆளு ஒரு தலைவர 1050 எடுங்க.
அதுவும் ஏலத்தில் அப்படியே பார்க்க பார்க்க எல்லாம் அள்ளிக்கிட்டு போகிறாங்க. எங்கள் ஊரில் மீன் கடையே கிடையாதுங்க.
2000 ரூபாய்க்கு இந்த 1000 ரூபா விடுறதா?
ஒரே ஒரு சின்ன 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 குட்டி கடை தாங்க வச்சுருப்பாங்க.
வாங்க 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 வாங்க.
அதுவுமே வாங்கிட்டு வந்து இந்த வளர்ப்பு மீன் தான் விற்பாங்க. பெருசாக சீ ஃபுட்டு எல்லாமே அங்கே கடல், அதாவது கடல் ஏரியாவில் கிடைக்கிற எல்லா மீனுமே இங்கே கிடைக்காதுங்க.
என்ன 1050 முடியா முடியா சொல்லிட்டேன். கத்தோட பிடிக்குதுல.
ரொம்ப அப்படி கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லிங்க. நீங்கள் யாராவது இந்த மீனவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா, நீங்கள் உங்கள் பிரான்ச்சஸியை கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
போதுப்பா.
எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மீனை வந்து இங்கே இருக்க மக்களும் சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் அங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்துட்டு இவங்க அந்த அண்ணா ஏலம் போகிறது 1000 ரூபாய்க்கு இவ்வளோ ராட்டா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ வந்து ப்ரான் கொடுக்க முடியுமான்னு. ஏன்னா நான் ஒரு இவ்வளோ தான் வந்து ஒரு 250 ரூபா 500 ரூபாய்க்கு நாங்கள் வாங்குறோம். இவ்வளோ மீன் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறது ரொம்ப இது மாதிரி நிறைய மீனவர்கள் போடுறதுலாம் எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் சைடில் மீன் இந்த மாதிரி கடல் மீன் வந்து கிடைக்காது. ஸோ இந்த மீனவர்கள் யாராவது உங்களில் பார்க்குறோன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இங்கே இருக்க மக்களுமே கடல் மீன் சாப்பிடணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதுவும் நீங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக காமிக்கிறத பார்த்தா ஐயோ இந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட்டதே இல்லை. அப்படியே கடல் மீன் சாப்பிட்டாலும் ரொம்ப நாள் வச்சிருந்தது அந்த உள்ளுக்கு அந்த செதில்லாம் ரொம்ப அப்படியே உள்ளுக்க நூல் நூலாக வர மாதிரி தான் எங்களுக்குலாம் வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஐடியாஸ் இருக்குன்னா என்கிட்ட மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எங்களுக்கும் நல்ல மீன்லாம் கிடைக்கும். நன்றி.